Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருமாங்கல்யம் வாங்கும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும். அதாவது அடிக்கடி நாம் திருமாங்கல்யம் வாங்குவது கிடையாது. எப்பொழுது வாங்குகின்றோமோ அப்பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்றும், திருமாங்கல்யம் நமக்கு கோர்க்கும் பொழுதும், அதாவது அது அடிக்கடி நம்ம மாற்றி கொள்வோம். அப்படி மாற்றும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். திருமாங்கல்யம் வாங்கும் பொழுது நாம் முக்கியமாக நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அது எந்த நட்சத்திரம் அதெல்லாம் தெரிஞ்சாதான் நமக்கு அது தெரியும். அது தெரியாத வகையில் நீங்கள் அதை விட்டு விடலாம். எப்படி இருக்க வேண்டும் என்றால், குளிர்ந்த பானங்கள் சாப்பிட்டிருக்க வேண்டும். நம்ம வயிறு, அதாவது சாப்பாடு அப்படிங்கிற வகைகள் இல்லாமல், ஆனால் வெறும் வயிறாகவும் இருக்கக்கூடாது. நீர் ஆகாரங்கள் நாம் சாப்பிட்டிருக்க வேண்டும். முக்கியமாக இளநீர், மோர் இந்த மாதிரி நாம சாப்பிட்ருக்கணும் கண்டிப்பாக. நம்ம வயிறு எம்டியா இருக்கக்கூடாது. அதுவும் அடர்த்தியான உணவு வகைகள் இருக்கக்கூடாது. அடுத்ததாக நம் நெற்றியில் கண்டிப்பாக குங்குமம் இருக்க வேண்டும். திருமாங்கல்யம் வாங்கும் பொழுது நெற்றியில் குங்குமமும் தலையில் பூவும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து நாம் தலைக்கு குளித்திருக்க வேண்டும். திருமாங்கல்யம் வாங்குகின்ற அன்று தலைக்கு குளித்திருக்க வேண்டும். அப்புறம் மாதவிடாய் இருக்கும் காலங்களாய் இருக்கக்கூடாது. இது முக்கியமாக இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்திருக்கணும். அடுத்து திருமாங்கல்யம் வாங்கும் பொழுது ஐந்து பெண்களாவது அங்கே இருக்க வேண்டும். கணவன் மனைவியாக செல்லலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பெண்களாக இருந்தால் ஐந்து பெண்கள் இருக்க வேண்டும் அங்கே. திருமாங்கல்யம் வாங்கும் நேரம் மாலை நேரமாக இருக்கக்கூடாது. காலையில் இருந்து மதியத்திற்குள் வாங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது மதியத்திற்கு மேல் அப்படி வாங்கக்கூடாது. நல்ல நேரமாக, முகூர்த்த தினமாக அதை பார்த்து பெரியவர்களிடம் கேட்டு மாங்கல்யம் வாங்க வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக நம்ம கூட வந்தவங்களுக்கு நாம் கண்டிப்பாக இனிப்பும் காரமும் வாங்கி கொடுக்க வேண்டும். வீட்டிற்கு அவர்கள் எடுத்து செல்வதற்கு. அவர்களுக்கு திருமாங்கல்யம் எடுத்து முடித்த பின்பு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டும். நீ எடுப்பவர்களும் சாப்பிட்டு கொள்ளலாம். எடுத்ததுக்கு அப்புறமா இதனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக அங்கே ஆலயங்கள் ஏதாவது திறக்கப்பட்டிருந்தால் அம்மன் ஆலயங்களில் அதனை வைத்து பூஜை செய்து கொண்டு வருவது இன்னும் மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இதையெல்லாம் நாம் கடைபிடித்தே ஆக வேண்டும், செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக திருமாங்கல்யம் மாற்றும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அது அந்த வயிற்றில் குளிர்ந்த ஆகாரங்கள் இருக்க வேண்டும். அடர்த்தியான ஆகாரங்கள் அப்பொழுதும் இருக்கக்கூடாது. மாதவிடாய் காலங்களாய் இருக்கக்கூடாது. தலைக்கு குளித்து இருக்க வேண்டும். கூடவே வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகள், மாமியார், இந்த மாதிரி நாம கூட வீட்டில் இருக்கிறவங்கள நாம வைத்து கொள்ளலாம். அல்லது கணவர் இருந்தாலும், கணவர் வேலைக்கு சென்றிருந்தாலும் நாம் வீட்டில் யாராவது துணைக்கு இரண்டு பேரை வைத்து கொண்டு திருமாங்கல்யம் மாற்றுவது நல்லது. அப்படி கூட யாருமே இல்லை இல்லாத பட்சத்தில் நாம் ஸ்தோஸ்திரங்களை முணுமுணுத்து கொண்டு அதை கொண்டு திருமாங்கல்யம் கோர்ப்பது அதை மாற்றுவது இதெல்லாம் சிறந்ததாக இருக்கும். அங்கே விளக்கு ஏற்றப்பட்டிருக்க வேண்டும், திருவிளக்கு எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த திருவிளக்கிற்கு நிவேதினம் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் முறையாக செய்ய வேண்டும். அடிக்கடி நாம் மாற்றுகின்றது தானே அப்படின்னு நாம நினைக்க கூடாது. அதை சரியாக செய்ய வேண்டும். அன்றும் தலைக்கு குளித்திருக்க வேண்டும். மாற்றும் பொழுது, திருமாங்கல்யம் மாற்றும் பொழுது செய்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் அன்று யாருக்காவது ஒருவருக்காவது சாப்பாடு கொடுப்பது ரொம்பவே நல்லது. அதாவது அவர்கள் வயிறார சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அல்லது குளிர்ந்த பானங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படின்னா குளிர்ந்த பானம் என்றாலே இளநீர், மோர் தான். நம்ம வேறு வகையான கெமிக்கல் கலந்த உணவுகளை வாங்கி கொடுக்க கூடாது. நம் கைகளால் தயாரிப்பது இளநீர் வாங்கி கொடுக்கலாம், மோர் தயாரித்து கொடுக்கலாம். இப்படி செய்து கொள்ளலாம். குளிர் நிலையும் அங்கே தெய்வத்தின் ஆராதனையும் இருந்தால் ரொம்பவே நன்றாக இருக்கும். இதனையும் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.